சரவணன், திமுகவுடைய நிலைப்பாடு இதுல என்னவா இருக்கு? தொடர்ந்து இந்த எழுப்பக்கூடிய கேள்விகள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இப்போ EVM அப்படின்னும் போது இப்போ இந்த இந்த தேர்தலை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வெறும் வந்து ஒரு இந்த EVM மேலே மட்டும் குற்றச்சாட்டுகளை வந்து சொல்ல முடியுமா அப்படின்னா அதற்கு வந்து நம்மக்கிட்ட போதுமான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்த தேர்தல் கமிஷனே தேர்தல் கமிஷனே வந்து ஒரு நேர்மையான வெளிப்படைத்தன்மையோடு கூடிய தேர்தலை நடத்தி இருக்கிறதா அப்படின்னும் பொழுது இப்போ இந்த EVM சர்ச்சையும் வந்து கூட சேர்ந்து கொள்கிறது. இப்போ வந்து தொடர்ந்து எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறார்கள். சரி, யார்கிட்டையும் வந்து ப்ரூஃப் இல்லை, அதை எப்படி வந்து ஹேக் பண்ண முடியுமா, ஹேக் பண்ண முடியாதா, அதை எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யாராலும் வந்து தெளிவாக வரையறுத்து சொல்ல முடியவில்லை. ஆனாலும் ஒரு சந்தேகம் இருக்கிறது, இவிஎம்மா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பண்ண முடியுமா பண்ண முடியாதா. இது வந்து சம்மன் இல்லாமல் ஆஜராயிருக்காரு திரு ராஜீவ் சந்திரசேகர். ஈலான் மஸ்க் வந்து பியூட்டோரிக்கோவில் நடந்த தேர்தலுக்கு ஒரு கருத்து சொல்கிறாருன்னா இவர் ஏதோ இவரே தானாக போய் வாலண்டியராக போய் வண்டியில் ஏறி நான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மிஷின்ஸை பற்றி உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிஷின்ஸ்லாம் அப்படி கிடையாது, ஏதோ அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிஷின்ஸை பற்றி குறை சொன்னது போல் குற்றம் சொன்னது போல் போய் ஆஜரானா அவர் சொல்லிட்டாரு எனி மெஷின் is hackable அப்படின்ட்டார்.
எப்படினாலும் எதிர்க்கட்சிகள் நீங்க இந்த பிரச்சனையை எழுப்புறீங்க, அப்ப சொல்லிதானே ஆகணும்.
சி இல்லை பிரச்சனை இல்லை, அதுதான் வரேன், இல்லை அதுதான் சொல்கிறேன். அவர் வந்து வேறு எதுக்கோ பேசுகிறாரு, இவர் போய் இது பண்ணிவிட்டு இப்போ என்னென்னா அவருக்கு ஒரு பர்சனல் பப்ளிசிட்டி, பாவம் அவருக்கு அமைச்சர் பதவி போயிடுச்சு திரு ராஜீவ் சந்திரசேகருக்கு. எல்லா ஆங்கில ஊடகங்களில் உங்கள் ஊடகங்களில் உங்கள் இதில் போட்டிங்களான்னு தெரில, எல்லா ஆங்கில ஊடகங்கள்லையும் ராஜீவ் சந்திரசேகர் படத்தையும் ஈலான் மஸ்க் படத்தையும் போட்டு இவர் இப்படி சொல்லியிருக்கிறார் இவர் இப்படி சொல்லியிருக்கிறார், அவர் ஒரு பர்சனல் பப்ளிசிட்டிக்காக பண்ணிட்டு இருக்காரு, அதை விட்டுருவோம். இப்போ அதில் உள்ளிருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, இப்போ EVM மேலே சந்தேகம் வருகிறது, அது நியாயமான சந்தேகமாக இருக்கலாம், இல்லை நியாயம் இல்லாத சந்தேகமாக இருக்கலாம். ஆனால் தேர்தல் கமிஷனுடைய நடவடிக்கைகள் இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்கா, இல்லை சந்தேகத்தை விலக்கி வைப்பது போல இருக்கிறதா?
அப் இல்ல அவங்க இது வரைக்கும் நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன? பரப்புரை சார்ந்து வைக்கிறீங்க, ஒரு ஒருதலை பட்சமா நடந்துக்குதுங்கிறது தான் எதிர்கட்சி, அதாவது இந்தியா கூட்டணியா வச்சது.
இப்போ இதுக்கு முன்னாடி இல்லை இது இதான் இது தொடர்ந்து ஒட்டி இதை பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி EVM வந்து ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க, தேர்தல் கமிஷன் வந்து முடியாது அப்படின்னாங்க. ஸோ என்ன செய்திருக்க வேண்டும்? பிரியங்க் கார்கே, திரு மல்லிகார்ஜுன கார்கேவுடைய மகன், நம்ம கர்நாடகாவுடைய முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு எத்திக்கல் ஹேக்கத்தான் நடத்தியிருக்கணும், யாராவது இதை ஹேக் பண்ண முடியுமான்னு சொல்லி வச்சு அந்த ரொபஸ்ட்னஸ் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கணும் அப்படின்னாங்க. ஆனால் அதை செய்ததா இல்லை. அதை பற்றி குற்றம் சொன்னாலே தேர்தல் கமிஷன் மீது குற்றம் சுமத்துகிறீர்களா, இந்தியாவுடைய ஜனநாயகத்தின் மீது குற்றம் சுமத்துகிறீர்கள், நீங்களெல்லாம் இந்தியாவை வந்து துண்டாட நினைக்கக்கூடிய சக்திகள் இப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷனே பேசிகிட்டு இருக்குது. அப்படின்னா எப்படி வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு அமைப்பு, அதுதான் திரு ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, when you capture the democratic institutions the only way is to ensure எலெக்ஷன் தான். அந்த எலெக்ஷன் வந்து சரியான முறையில் நடக்குதா? இப்போது நம்ம நீதிமன்றங்களில் நீதி பரிபாலனையில், அதான் சொல்கிறேன், நீதி நீதி பரிபாலனையில் வந்து என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான கருத்து இருக்குது.
உச்ச நீதிமன்றமும் அதை தானே சொன்னிச்சு.
என்ன அது கருத்துனா, justice should not only be done but also should seem to be done. நீதி வந்து கொடுத்தா மட்டும் போதாது, நீதி கொடுக்குறோன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிவது போல நடந்து கொள்ள வேண்டும், அந்த டிரான்ஸ்பேரன்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே தான் தேர்தல் கமிஷனுக்கும் பொருந்தும். தேர்தல் கமிஷன் வந்து நியாயமான முறையில் தேர்தலை நடத்துதுன்னு சொன்னால் மட்டும் போதாது, நியாயமான முறையில் தான் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு எல்லோருக்கும் புரிய வைக்க வேண்டும். அதுதான் ஜனநாயகத்தில் ஒரு ஜனநாயக அமைப்பு செய்ய வேண்டிய முக்கியமான கடமை. அந்த கடமையிலிருந்து தவறி இருக்கிறது. ஒரு சின்ன கருத்து என்னன்னா, எக்ஸாம்பிள், எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஓட்ஸ் போல்டு டேட்டா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன் அதை கொடுக்கல தேர்தல் ஆணையம்? அதை கொடுப்பதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? என்ன தெரியுமா உச்சநீதிமன்றத்தில் சொன்னாங்க, அந்த தேர்தல் எத்தனை ஒரு கான்ஸ்டியூன்சியில் எத்தனை ஓட்டு போலா இருக்குன்ற தகவலை கொடுத்தா உடனே வந்து அதை எல்லோரும் வெட்டி ஒட்டி பெரிய பிரச்சனையை கிளப்புவாங்க. நாங்கள் அந்த பிரச்சனையை கூட சமா சமாளிக்க முடியாத அளவில் இந்த பத்து வருடங்களாக ஆட் நாட்டை சீரழித்து வைத்திருக்கிறது பாஜக அப்படின்ற கேள்விதான் வருகிறது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றம் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு.
இல்ல, தே தேர்தல் ஆணையத்துடைய ஒரு நிர்வாகம் சார்ந்து அவங்க எடுக்கிற பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்ல எப்படி வந்து அது நேரடியாக இது வந்து பாஜகவுடைய அரசியல்னு நீங்க நேரடியா அவங்கள அட்டாக் பண்றீங்க?
ஏன்னா அது ஆமாம், அந்த மூணு பேர் அப்பாயிண்ட் பண்ணது யார்? இதற்கு முன்னாடி இருந்தார் ஒரு தேர்தல் ஆணையர் அருண் கோயல்னு ஒருத்தர். அவர் திடீர்னு ரிசைன் பண்ணுறாரு. அவருக்கு ரெண்டு வருஷம் டென்யூர் இருக்குது. எதற்காக ரிசைன் பண்ணாரு? காரணம் கிடையாது. ஒரு ரெண்டு பேரை கொண்டு வராங்க, மூணாவதாக ஒருத்தரை கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, தேர்தல் ஆணையர்களை வந்து நியமிக்கக்கூடிய குழுவில் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன் இருக்கணும், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனடியாக அவசர அவசரமாக தேர்தலுக்கு முன்னால் ஒரு சட்டம், அந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த சட்டம் வரும்போது எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அந்த சட்டத்தை நிறைவேற்றி விட்டு தேர்தல் கமிஷனை கேபினெட் மினிஸ்டர் அப்ரூவ் பண்ணுவாராம். கேபினெட் மினிஸ்டருக்கு என்ன அவ்வளோ பெரிய அதிகாரத்தை யார் கொடுத்துருக்கா? நம்முடைய அரசியலமைப்பு கொடுத்துருக்கா இல்லையா? அப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பை விட நீங்கள் உங்கள் கைப்பாவையை போடுன்றதுக்கு தானே பண்ணியிருக்கீங்க. அப்போ எப்படி வந்து அந்த தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வரும்? இப்போ இது இது ஒரு கருத்தாக இருக்குது. இன்னொரு முக்கியமான கருத்து, திடீர்னு
டெக்னிக்கலா எதிர்கட்சிகள் இதை நகர்த்துறதுக்கு, அதாவது இப்ப நீங்க சொல்றதெல்லாம் அரசியலான கமெண்ட்ஸ் இது எல்லாமே, ஆனா டெக்னிக்கலா இது வந்து ப்ரூவனா சொல்ல வேண்டிய பொறுப்புல வந்து அரசியல் கட்சிகளா நீங்க எதிர்கட்சியா எடுத்திருக்கிற முயற்சி என்ன?
இல்லை, இப்போ இதுதான் இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து இப்போ இந்த மும்பையில் வந்து வடமேற்கு இதில் வந்து நாற்பத்தெட்டு ஓட்டுகளில் தோற்று போயிருக்காரு. அஃப்கோர்ஸ் அதில் வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு ஓடிபியை வச்சு ஓட்டை மேனிப்புலேட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு தவறான இதை போட்டுட்டாங்க, ஹெட்லைன்ஸை போட்டுட்டாங்க அப்படின்றாங்க. அதில் உண்மையிலேயே பிரச்சனை எங்கே வந்திருக்கு அப்படின்னா, E T B P S, electronically transferable postal balloting system, அதில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த தேர்தல் அதிகாரியுடைய ஃபோனை வந்து அந்த ஜெயித்த கேண்டிடேட்டோட, ஜெயிக்கதாக அறிவிக்கப்பட்ட கேண்டிடேட்டோட உறவினர் வைத்திருந்ததாக பிரச்சனை. ஸோ இதையெல்லாம் நடந்து கொள்ளாமல் பார்த்திருக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? தேர்தல் ஆணையத்துடைய பொறுப்பு தானே. நாற்பத்தெட்டு அது வரைக்கும் ஜெயிச்சுட்டு வராரு, கடைசியில் நாற்பத்தெட்டு ஓட்டில் நீ தோற்று போயிட்டேன்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. அந்த தேர்தல் அதிகாரி மேலே எஃப்ஐஆர் பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய தேர்தல் ஆணையம்னா என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த தேர்தலில் ரீபோலிங் அவங்களாவே ஆர்டர் பண்ணியிருக்கணும்ல. அப்போது சாமானியர்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைகள் மீது ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். ஆனால் அதை செய்ய தவறிவிட்டதே, அப்படியே தானே மெயின்டைன் பண்ணுறாங்க.
அப்படி ஒன்றும் நடக்கலைன்னு வந்தா அந்த அதிகாரி இன்னைக்கு விளக்கம் கொடுக்குறாங்கல்ல.
நடக்கலை இல்லை. எஃப்ஐ இது எஃப்ஐஆர் ஏன் போட்டாங்க? இப்போ எதுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க? தேர்தல் சொல்லி தான் போட்டிருக்காங்க. இன்னைக்கு குற்றச்சாட்டு பொது வெளியில் வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அந்த தேர்தல் அதிகாரி மேலே ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, அதனால் அவருக்கு அவர் மீது கொடுத்திருக்கக்கூடிய அழுத்தத்தினால இப்படி ஒரு முடிவை அறிவித்து விட்டார் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் பொதுவெளியில் வந்திருக்கு. அதே போல் இவங்க நம்முடைய பூனம் அகர்வால்னு சொல்லி ஜேர்னலிஸ்ட்டு டெல்லியில் கடந்த ஐந்து வருடங்களாக தொடர்ந்து இவிஎம்ஸை பற்றி பேசிக்கிட்டே வராங்க. என்ன சொல்கிறாங்க? நூற்றி நாற்பது தொகுதிகளில் ஓட்ஸ் போல்டுக்கும் ஓட்ஸ் கவுண்டடுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றாங்க. தேர்தல் கமிஷன் என்ன சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது? There will not be any change in the votes polled, there cannot be any change in the votes polled சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேர்தல் அப்போ அறிக்கை அனுப்புது. தேர்தல் கமிஷன் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை தேர்தல் கமிஷனே மதிக்காது அப்படின்னா அப்போ எப்படி? அதே போல் அந்த இதில் வந்து நான்கு இதில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த நான்கு இதில் யார் ஜெயிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாஜக ஜெயிச்சிருக்கு.
இல்ல, இப்ப இங்க உங்களுக்கு இருக்கிற சந்தேகம் அவங்களுக்கும் இருக்கத்தானே செய்யும், எதிர்கட்சிகள் அதாவது பாஜகவுக்கும் இருக்கத்தானே செய்யும்.
யாருக்கு?
ஆனா நீங்க பாஜக தான் இந்த தவறை செய்துங்கிற மாதிரி தொடர்ந்து நீங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கீங்களே, அந்த இடத்துக்கு உங்க அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு தானே இருக்கு.
இல்லை, அதுதான் அதுக்கு கரெக்டு. அதை ஏன் இல்லை ப்ரூஃப் இல்லை ப்ரூஃப் இல்லை proof of pudding, proof is இந்த புட்டிங், ஈட்டிங் ஆஃப் the புட்டிங்னுவாங்க. அதுதான் proof of the pudding is இந்த ஈட்டிங்னுவாங்க. அதுதான் என்ன அப்படின்னா, பாஜக அதாவது இவிஎம்ஐ டிஃபெண்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக. இவிஎம்முக்கு வந்து செயல்படுத்தக்கூடிய அந்த தேர்தல் கமிஷனை டிஃபெண்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக. அந்த தப்பு தப்பாக ஜ மாற்றி உழுது அப்படின்னா ஓட்டு யாருக்கு போய் உழுது அப்படின்னா பாஜக. எங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சரியான முறையில் இது இல்லையே, ஒரு நாலு நாலு தொகுதியை வந்து சொல்கிறாங்க. இந்த மும்பை வடமேற்கு, ஜெய்ப்பூர் ரூரல், அப்புறம் சத்தீஸ்கரில் ஒன்று, ஃபருக்காபாத், நாலு இதில் வந்து ஓட் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஹையஸ்ட் ஓட் டிஃப்ரென்ஸ்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நாலுத்துலையும் யார் வின் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ எப்படி எப்படி நம்பிக்கை வரும்? ஏன் பாஜக இவங்களை டிஃபெண்ட் பண்ணுறாங்க, ஏன் கொஸ்டின் பண்ண மாட்டாங்க அப்படின்னா பாஜகவிற்கு தெரியும் இது EVM பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த எலெக்ஷன் கமிஷனே நம்மக்கிட்ட தானே இருக்குது, நம்ம ஏன் இவிஎம்மை பற்றி கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது முக்கியமான விஷயம்
இல்ல, ஒட்டுமொத்த எலெக்ஷன் கமிஷனுமே அவங்க தான் டேக்கன் ஃபார் கிராண்டடா எடுத்துட்டு இருந்தா எதிர்கட்சிகள் கிட்ட, அதாவது ஒரு நெக் டு நெக் வந்து எதிர்கட்சிகளுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கிற ஒரு அளவுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து அதுல ரெண்டு மாநில கட்சிகளோட, அதுவும் அவங்க கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய இடத்துக்கு போயிருக்க மாட்டாங்கல்ல.
அதுதான். அதற்கு திரு என்ன காரணம் அப்படின்னா, அது கூட்டணி தேர்தல் இல்லை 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 கேள்வி எழுப்பிடக்கூடாதுன்னு கிடையாது.
இப்படியெல்லாம் யாரும் கேள்வி எழுப்பிடக்கூடாதுன்றதுக்காக பண்ணாங்களா? ம்.
தேர்தல் கமிஷன் வந்து அவர்களோடு கூட்டணியில் இருந்தாலும், அவர்கள் சொல்வதை செய்யக்கூடிய கைப்பாவையாக இருந்தாலும், நம்முடைய அந்த democratic institutions so robust, so strong, எழுபது வருடங்களாக நாம் அவற்றை ரொம்ப ஸ்ட்ராங்.
சோ ஸ்ட்ராங்னா நீங்க சந்தேகமே படக்கூடாது.
ஒரே நிமிஷம் இருங்க, இல்லை அதுதான் சொல்கிறேன், ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ஸ்ட்ரென்த்னால தான் இவர்களால் இவர்கள் நினைத்தது போல அந்த தேர்தல் முடிவுகளை கொண்டு வர முடியவில்லை. முயற்சி செய்து பார்க்கிற எப்படி, அதுதான் இப்போ திரு யோகேந்திர யாதவ் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, ஆங்கிலத்தில் அந்த கோடி மீடியா என்று சொல்லக்கூடிய அந்த வட இந்திய ஊடகங்கள் வந்து பாஜகவுடைய வெறும் கருத்து திணிப்பை மட்டும் சொல்லாமல் இருந்திருந்தாங்க. ஒரு நியாயமான தேர்தல், லெவல் பிளேயிங் ஃபீல்டோட தேர்தல் நடந்திருந்தால் பாஜக வந்து நூற்றி அறுபது சீட்டு ரெண்டாயிரத்தி நாலில் என்ன ஜெயிச்சாங்களோ அதை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ஜெயிச்சிருப்பாங்க. அதாவது பாஜக வந்து என்னன்னா எதையுமே விடலை, எல்லா விதமான ஆயுதங்களையும் எதிர்கட்சிக்கு எதிராக என்னென்ன செய்ய முடியுமோ அவங்களுக்கு தெரியும்.